இன்றைய மன்னா. கிருபை நீதியின் மூலம் ஆளுகை செய்கிறது. வேத வசனங்கள். ரோமர் 5:21. ஆனால் பாவம் மரணத்தில் ஆளுகை செய்தது போலவே, கிருபையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நீதியின் மூலம் ஆளுகை செய்யும்படி பாவம் பெருகிற இடத்தில் கிருபை அதிகமாய்ப் பெருகியிருக்கிறது. ஊழியத்தின் வார்த்தைகள். கிருபை ஆளுகை செய்கிறது. இப்போது நாம் வேறொரு ராஜ்யத்தில் இருப்பதால் நமக்கு வேறொரு ராஜா இருக்கிறார். ஒரு காலத்தில் நாம் மரணத்தின் ராஜ்யத்தில் இருந்தோம். பாவம் மரணத்தின் மூலம் நமது ராஜாவாக இருந்தது. இப்போது நாம் ஜீவனின் ராஜ்யத்தில் இருக்கிறோம். கிருபையே நம் ராஜா. ஏனென்றால் கிறிஸ்து நமக்கான மீட்பை நிறைவேற்ற சிலுவையில் மரித்ததாலும், தேவனுடைய நீதி நமக்கு வெளிப்படுத்தப்பட்டதாலும், தேவனை கிருபையாக அனுபவிக்கும் நிலை நமக்கு இருக்கிறது. தேவனை நம் கிருபையாக உரிமை கோரும் நிலையும் கூட நமக்கு உண்டு. ஆகையால் கிருபையானது நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நீதியின் மூலம் ஆளுகை செய்ய முடியும். கிறிஸ்து தேவனுடைய மீட்பை நிறைவேற்றுவதற்காக எனக்காக சிலுவையில் மரித்தார் என்பதை ஒரு நாள் நான் உணர்ந்தேன். மேலும் தேவனின் நீதி எனக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஒரு பாவியாக நான் கிறிஸ்துவின் மீட்கும் இரத்தத்தின் கீழ் தேவனிடம் வருகிறேன். உடனடியாக தேவனின் நீதி என்னை நியாயப்படுத்த அவரை கட்டாயப்படுத்துகிறது. மேலும் அவர் என் பங்காக மாறுகிறார். கிறிஸ்துவின் மீட்பு அவருடைய நீதியின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ததால், நான் அவரை என் பங்காக உரிமை கோர முடியும். இப்போது அவரை என் பங்காக உரிமை கோரும் நிலை எனக்கு உள்ளது. தேவன் தகுதியில்லாத நமக்கு ஒரு கிருபையாக தம்மையே நமக்கு தந்திருக்கிறார். அதற்காக நாம் ஒருபோதும் உழைக்கவில்லை, அதற்கு விலை செலுத்தவும் முடியாது. விலை மிகவும் அதிகம். நீதியின் மூலம் தேவன் தம்மையே கிருபையாக எளிமையாக நமக்கு கொடுக்கிறார். இந்த கிருபை நம் அனுபவ மகிழ்ச்சிக்கான நமது பங்காக மாறி, நீதியின் மூலம் ஆளுகை செய்து நித்திய ஜீவனை விளைவிக்கிறது. இது நித்திய ஆசீர்வாதத்தை குறிக்கவில்லை, மாறாக இன்று நாம் அனுபவிக்கக்கூடிய நித்திய ஜீவனை குறிக்கிறது. அது மனித ஜீவனோ சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவனோ அல்ல, அது தெய்வீக, நித்திய மற்றும் சிருஷ்டிக்கப்படாத ஜீவன் ஆகும். ஆமென்.